panithuligal, அக்டோபர் 5 - 2024. கிறிஸ்தவ நடத்தை. உயிர் வாழ தண்ணீர். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். யோவான் 4:14. கடினமாக உடற்பயிற்சி செய்த பிறகு ஆற்றலுக்கு குடிப்பதற்கு ஏராளமான பானங்கள் உள்ளன. சிலவற்றில் கஃபீனும் சர்க்கரையும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இயற்கையின் சிறந்த பானமான தண்ணீருடன் எதையும் ஒப்பிட முடியாது. உடலிலிருந்து தொடர்ந்து நீர் வெளியேறுவதால உயிர் வாழ்வதற்கு சரியான நீரேற்றம் அவசியம். நீரிழப்பு என்பது மருத்துவ வார்த்தை. உடலில் போதுமான அளவு தண்ணீர் இல்லாததை அது கூறுகிறது. உடலில் போதுமான அளவு நீரேற்றம் இருப்பதற்கு தினமும் சுமார் 8 குவளை தண்ணீர் குடிக்க வேண்டும். உடல் எடையில 60% தண்ணீர் உள்ளது. குழந்தைகளுக்கு அது 75% உள்ளது. மூளை சுமார் 80% நீரால ஆனது. இது உண்மையிலே நாம் தெளிவாக சிந்திக்க உதவுகிறது. ரத்தம் சீராக ஓடுவதற்கான சூழலை தண்ணீர் உருவாக்குகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இரத்த நாள நலனை மேம்படுத்துகிறது. ஒரு நாளைக்கு 2 அல்லது அதற்கும் அதிகமான குவளை தண்ணீர் குடிப்பவர்களுக்கு மற்றவர்களை விட மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு 54% குறைவாக இருக்கிறது. போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது உடல் எடையை குறைக்கும். சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு 2 குவளை தண்ணீர் குடிப்பதால சாப்பாட்டு நேரத்துல 75 கலோரிகள் குறைவாக சாப்பிடலாம். தாகத்திற்கு காஃபி அல்லது சோடா குடிக்காதீங்க. உடலுக்கு உயிர் கொடுக்க சிருஷ்டிகர் உண்டாக்கின தண்ணீரை குடியுங்க. இயேசு சமாரிய பெண்ணை கிணற்றண்டையில சந்தித்த போது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். யோவான் 4:14 இதை பற்றி வாசிக்கலாம். தொய்ந்து போனவர்களிடம் கிறிஸ்து தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீர் ஊற்றில் இலவசமாய் கொடுப்பேன் என்றார். வெளிப்படுத்தல் 21:6 இதை வாசிக்கலாம். இன்றைய செயலில் காட்டுங்கள். ஒவ்வொரு நாளும் 6 முதல் 8 குவளை தண்ணீர் குடிக்க இந்த வாரம் ஒரு இலக்கை நிர்ணயிங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு 2 சாமுவேல் 23:15, நீதிமொழிகள் 5:15, யோவான் 4 வசனங்கள் 1 முதல் 26. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.